அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த விகாரி வருஷமானது கொஞ்சம் ஆரம்ப காலகட்டத்தில் ஏற்கனவே இந்த வருஷத்தில் நீங்கள் போன வருஷத்தில் விளம்பி வருஷத்தில் என்னென்ன கஷ்டமெல்லாம் பட்டீங்களோ அது கொஞ்சம் ஆரம்ப காலகட்டங்களில் அந்த கஷ்டம் தொடர்ந்து இருக்கும். வருடத்தினுடைய நடுப்பகுதியிலே சில எதிர்பாராத மாற்றங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நான் சொல்கிறது ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த மாதிரி காலகட்டங்கள். இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய சில நல்ல அதிசாரமான சில நல்ல விஷயங்கள்லாம் கூட உங்களுக்கு நடக்கும். எப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் தான் வேலை வாய்ப்பு தான் மெயினாக. கன்னிராசியில் என்ன குறை இருக்குது அப்படின்னா, சரியான ஒரு வேலை இல்லாமல் இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. திருமண பாக்கியம் இல்லாதவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க கன்னிராசியில் இந்த க ரெண்டு வருஷ காலகட்டத்தில். நான் சொல்கிறது ஒரு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நீட்டிச்சுக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் கொஞ்சம் நிதானமான காலகட்டங்களால் உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த நாலாம் இடத்துல சில கிரக சேர்க்கைகள்லாம் வருது, அஞ்சு கிரக சேர்க்கை, நாலு கிரக சேர்க்கையெல்லாம் வருது. அதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் சிறப்பை தரும் உங்களுக்கு. ஏன்னா எல்லாமே எல்லா கிரகங்களும் இப்போது ஒரு இடத்துக்கு போகிறோம், உங்களுக்கு வேண்டாதவங்க வேண்டுறவங்க எல்லாரும் ஒரு இடத்துல குமிஞ்சிருக்காங்கன்னு வச்சுங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுக்கு தேவைப்பட்ட நபரை மட்டும் சைகை காமிச்சு கூப்பிடுவீங்க. அது அடுத்து நான் உங்களுக்கு வேண்டாதவங்களை பார்த்து தெரிஞ்சிக்காத மாதிரி உங்களுக்கு வேணும். இப்போ உங்கள் அப்பா அம்மா ஒரு பெரிய ஒரு இடத்துல இருக்காங்க, அங்கே உங்களுக்கு எல்லாம் வேண்டாதவங்க இருக்காங்க, உங்களுக்கு பிடிக்காதவங்க இருக்காங்க. உங்கள் அப்பா அம்மா எப்படி கூப்பிடுவீங்க? அப்படியே லைட்டாக கஞ்சாடை காமிச்சு கையை காமிச்சு கூப்பிடுவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வேண்டப்பட்ட உங்களுக்கு நல்லது செய்கிற கிரகங்களும் கெட்ட கிரகங்களோடு சேர்ந்துருக்குன்னு வச்சுங்க. நல்ல கிரகம் என்ன பண்ணோம்னா உங்களுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்க்கும், அப்போ உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் தைரியத்தை கைவிடாதீர்கள், நம்பிக்கை வச்சுங்க. இந்த மூலராசியாக இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு என்ன பலனோ அதுதான் கன்னிக்கு. அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நம்பிக்கை நல்ல ஒரு வேலையை செய்யும், நல்ல ஃபஸ்ட் கிளாஸான வேலையெல்லாம் செய்யும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். முயற்சி மட்டுமே உங்களுக்கு பலனளிக்கும். அதனால் முயற்சி ஸ்தானம் செய்யுங்க. இந்த நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம்னு சொல்கிறாங்க. அஞ்சு கிரக சேர்க்கை வருது, நாலு கிரக சேர்க்கை வருது, ரெண்டு கிரக சேர்க்கை வருது. வருடத்தினுடைய கடைசியில் நல்ல கிரகங்கள்லாம் உங்களுக்கு நல்ல இடத்துல உட்காருது. அப்போ அப்படி உட்காரும்போது என்ன ஆகும்னா, காலம் கனிந்து வரும், எதிர்பார்த்த காரியம் நடக்கும். வேலை வாய்ப்பு இல்லாத இருக்கக்கூடிய கன்னிராசிகளுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். கிடைக்கிற வேலையை ஏற்றுக்கிட்டு அதில் வந்து திருப்தியாங்க. வரக்கூடிய வருடங்களில் உங்களுக்கு சிறப்பான காலகட்டங்கள்லாம் அமையுது.
திருமணம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நான் ஜாதகம் சொல்கிறதே இல்லை. அதெல்லாம் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் ஏதோ கோளாறு இருக்குது. உங்களுக்கு பிடிச்சா வர்றவங்களுக்கு பிடிக்காது, வர்றவங்களுக்கு பிடிச்சா உங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால அதுக்கெல்லாம் பலன் கிடையாது. அதெல்லாம் மனசு சம்பந்தப்பட்டது, நம்மளுடைய நேரங்காலம் சம்பந்தப்பட்டது. விதி அப்படிங்கிறது கன்னிராசிக்கு கண்டிப்பாக இருக்குது. அந்த விதியின் பயனை நீங்கள் அனுபவிச்சே தீரணும். மிதுனத்துக்கும் புதன் தான் அதிபதி, கன்னிக்கும் புதன் தான் அதிபதி. அப்போ ரெண்டும் ஏன் மாற்றி மாற்றி வருது? பல விஷயங்கள் ஒத்து போகும், சில விஷயங்கள் மாற்றி வருது. ஏன் வருது? மிதுனத்துக்கு ஏழாம் இடம் குரு வீடு, கன்னிக்கு ஏழாம் இடமும் குரு வீடு. நல்லா கேட்டுங்க, இது ரெண்டுமே ஒத்துமை இல்லை, ஒத்துமை இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். அப்போ குரு நல்லது செய்வார், கெட்டது செய்வார். நாலுக்கு ஏழுக்கு அதிபதியாக வராரு குரு. அவர் நாலாம் இடத்துலையே உட்காந்துருக்கார், அர்த்தாஷ்டமாக அதிசாரமாக வராரு, வக்கரகதியாக வராரு. இந்த வருஷம் பூரா நாலாம் இடத்துல, அடுத்த மாதத்தினுடைய இந்த வருஷத்தினுடைய பாதி பகுதியில் நாலாம் இடத்துக்கு போகிறாரு அப்படின்னா உங்கள் குரு நல்லது பண்ணுவாரா? பண்ண மாட்டார். அப்போ நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை அனுபவித்த பின்னாடி தான் சுகத்தை அனுபவிக்கணும்னு ஒரு பெரிய தத்துவமே உங்கள் ஜாதகத்துக்கு வந்துடுது. குழந்தை சந்தான பாக்கியம், குழந்தை பேர் இருப்பவர் கே கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்களில் இருக்குது. ஒரு அஞ்சு வருஷம் கல்யாணம் ஆகி ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இருக்குது. அதுக்கு நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள்னு எடுத்திங்கன்னா எல்லா தெய்வமுமே இந்த வருஷத்தினுடைய முழு பலனே எல்லா தெய்வங்களுக்கும் உண்டான பலன் உங்கள் ராசிக்கு உண்டு. யாரை வேணால் போய் சகட்டு மேனிக்கு போய் உழுங்க, வேண்டுங்க. வேலை பிடிச்சிங்க, சூளத்தை பிடிச்சிங்க, அருவாளை பிடிச்சிங்க, கத்தியை பிடிச்சிங்க, முனீஸ்வரன் கோயிலுக்கு போங்க, கருப்பணசாமி கோயிலுக்கு போங்க. எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அனுபவ கேளுங்கள், கிடைக்கும். வேண்டுங்கள், வரம் கிடைக்கும். நான் முன்னுரையில் சொல்லியிருக்கேன், இந்த வருஷத்தினுடைய முன்னுரையில் நம்ம என்ன கேட்குறோமோ அதுதான் கிடைக்கும். நீங்கள் காத்தால் எழுந்தவொடனே எனக்கு இது வேணும்னு கேளுங்க, அது கண்டிப்பாக அந்த கடவுள் இன்றைக்கி இல்லாட்டாலும் அடுத்த நாள் கொடுத்துருவார். இந்த கன்னி ராசிக்கு வெளிநாடுங்கிறது கொஞ்சம் ரொம்ப உயர்வை தரும். வெளிநாடு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோக மாறுதெல்லாம் நிறைய கொடுக்கும். ஆனால் கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண்களுடைய கணவன் மனைவி உறவானது வெளிநாட்டில் தான் கொஞ்சம் அவங்க அங்கே இருக்குது இங்கே இருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். ஒன்று இவங்களால் அவங்களுக்கு தொந்தரவு இருக்கும், இல்லை அவங்களால் இவங்களுக்கு தொந்தரவு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் விட்டு கொடுத்து அந்யோன்யமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே போல் தொழில் வருமானத்தெல்லாம் எந்த குறைச்சலும் இருக்காது. ஏற்கனவே ரெகுலராக என்ன இருக்கோ அதுதான் நடக்கும். சுமாரான ஒரு பலன் தான் எடுத்துக்கலாம். உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரம் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு சுமாரான பலனாக எடுத்துக்கலாம். எதுவும் கீழே போகாது.
மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு உயர்வை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த வருடத்தினுடைய ஆரம்ப காலகட்டம், நடுக்காலகட்டம்னு சொல்லக்கூடிய காலகட்டங்கள் போய் இறுதி காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல முறையில் உண்மையிலுமே அருமையான ஒரு வருமானமெல்லாம் கிடைக்கும். விட்டுப்போன வியாபாரமெல்லாம் வரும். விட்டுப்போன கடன்லாம் உங்களுக்கு வசூலாகும். அதை நீங்கள் போய் கேட்கணும், முயற்சி எடுக்கணும். சாம பேத தண்டங்கிற முறையில் அதை வசூல் பண்ணிக்கணும். யாருக்கிட்டையும் பொறுப்பை ஒப்படைச்சு நீங்கள் கை கட்டிலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் அதை கண்காணிக்கணும். தொழில் சார்ந்த வகையில், உத்தியோகம் சார்ந்த வகையில் கண்காணிக்கணும். நீங்கள் மேலதிகாரியாக இருந்தால் கீழே இருக்கிறவங்களை கண்காணிக்கணும். அதே போல் உங்களுக்கு கொடுத்த இட்ட கட்டளையை கரெக்ட் சரியாக செய்யணும். இதெல்லாம் உங்களுக்கு இந்த வருஷத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய வருஷமாக இருந்தாலும் நல்லது நடந்தாலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். வேணும். வாழ்க வளர்க. சுபம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.